அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கனிஷ்கா. நான் படிக்கும் வகுப்பு 4ஆம் வகுப்பு. என் பள்ளியின் பெயர் அரசு கள்ளர் தொடக்க பள்ளி. என் ஊரின் பெயர் மேக்கார்பட்டி, உசிலம்பட்டி, மதுரை மாவட்டம். ஆற்றங்கரை அரசுகள். ஓயா ஓயா குக்கு குக்கு, மூன்று அரசர் ஆட்சிக்கு குக்கு குக்கு, சேர நாட்டு கொடியில் தான் குக்கு குக்கு, வில்லம்பு வைத்திருப்பார் குக்கு குக்கு, சேர நாட்டு துறைமுகம் தொண்டி முசிறி என்றுதானே, வஞ்சி வஞ்சி தலைநகரே, ஆறு ஓடும் பொய்கையே, சோழ நாட்டு ஆட்சியே, கொடி கொடி கொடிமா புலி கொடி தானமா, வகை பரந்தலை போர்க்களம் தானமா, உரை உரை உரமா, பாண்டியர பாரமா, வைகையாறு தானமா, இந்த ஆடமதுரை சிலப்பதி சிறப்பதி, பாண்டியர் நெஞ்சலி பேரரசர் கோபாலரின் மனைவி கண்ணகி கண்ணகி என்று சொல்லி, பாண்டியரின் கொடியெல்லாம் மீன்கொடி மீன்கொடி என்று சொல்லி, பாண்டியரின் துறைமுகம் கொற்கை கொற்கை என்று சொல்லி, பல்லவராட்சியும் சிறந்தது என்போமே, கோடி கோடி நந்தி நந்தி, தலைநகர் தலைநகர் காஞ்சி காஞ்சி என்று சொல்லி, குக்கு குக்கு மூன்று அரசர் ஆட்சிக்கு குக்கு குக்கு, சேர நாட்டு கொடியில் தான் குக்கு குக்கு வில்லம்பு வைத்திருப்பார். நன்றி.